Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குற்றத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் உண்மையை கண்டறிந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஆதனின் புதிய முயற்சிதான் குற்றமும் தீர்ப்பும். மெட்ராஸ் கொலை வழக்கு. நியூயிங்டன் பள்ளியில் நடந்த மர்மமான கொலை. உண்மை குற்றவாளி யார்? ஒரு பிரிட்டிஷ் தலைமை ஆசிரியர் தன்னுடைய அறையில் சுட்டுக் கொல்லப்படுகிறார். சந்தேகத்தின் நிழலில் இரண்டு பிரபல ஜமீன் குடும்பங்கள். உண்மையை கண்டறிய நீதிமன்றம் போராடியது. உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டாரா? பார்ப்போம் குற்றமும் தீர்ப்பும் நிகழ்ச்சியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மெட்ராஸ் மாகாணம் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த காலம் அது. வட இந்தியாவில் இருந்த ராஜ்குமார் கல்லூரியை போல சென்னையில் அமைந்திருந்ததுதான் நியூயிங்டன் பள்ளி. இந்த பள்ளி சாதாரண பள்ளிகளை போல இல்ல. இந்த பள்ளியில ஜமீன்தார்கள் வாரிசுகள் மட்டும்தான் படிக்க முடியும். ஜமீன்தார்கள் தங்களுடைய வாரிசுகள் படிப்பதற்காகவும் கலைகளை கற்றுக்கொள்வதற்காகவும் சென்னை தேனாம்பேட்டையில் அமைந்திருந்த நியூயிங்டன் பள்ளிக்கு அனுப்பப்படுகிறார்கள். ஆனால் இங்கு அவர்கள் கல்வியை மட்டும் கற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த பள்ளியில் மொத்தம் ஒன்பது ஜமீன்தார்கள் வாரிசுகள் படிக்கிறார்கள். இந்த பள்ளிக்கு தற்காலிக தலைமை ஆசிரியராக இங்கிலாந்திலிருந்து வந்திருந்த கிளெமெண்டிலாஹே என்பவர் பதவியேற்கிறார். கிளெமெண்டிலாஹேவிற்கு கிரிக்கெட்டின் மீது அதிக ஆர்வம் இருந்தது. ஆனால் இந்தியர்களின் மீது அதிக வன்மமும் இருந்தது. எப்பொழுதும் இந்தியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற கொடூர எண்ணமும் அவரிடம் வேரூன்றி இருந்தது. அங்க இருக்கிற மாணவர்கள் ஜமீன்தார்களுடைய வாரிசுகள் என்று தெரிந்திருந்தும் அந்த மாணவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அவர்களை பார்பேரியன், அதாவது தமிழர்கள் ஒரு காட்டு மிராண்டிகள் அப்படின்ற நிறைய கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள திட்டவும் செய்யறாரு. இதனால அங்க இருக்கிற மாணவர்கள் யாருக்குமே கிளெமாண்டிலாஹே மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லவே இல்லை. அங்க இருக்கிற மாணவர்கள் ஒழுக்கத்துல ரொம்பவே பின்தங்கி இருந்தாங்க. அங்க இருக்கிற ஒன்பது மாணவர்களையே கடம்பூர் ஜமீன் மாணவன் மட்டும்தான் படிப்புல சிறந்தவனா இருந்தான். அது மட்டும் இல்லாம சிங்கம்பட்டி ஜமீன் துப்பாக்கி சூடு பயிற்சியிலையும் சிறந்தவனா இருந்தான். ஆனா இவங்க ரெண்டு பேரையுமே கிளெமாண்டிலாஹேவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கடம்பூர் ஜமீன், சிங்கம்பட்டி ஜமீன், ஊர்காடு ஜமீன் இவங்க மூணு பேரும் ஒரு கூட்டா சேர்ந்துதான் எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனா இதுல இருந்து தனியா இருந்தவன் தான் தலைவன் கோட்டை ஜமீன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் பதினைந்து கிளெமாண்டிலாஹே கிரிக்கெட் கிளப்ல இருந்து நியூயிங்டன் பள்ளிக்கு வந்து சேர்றாரு. தன்னுடைய இருபத்தி ஆறு வயது மனைவி பிலிப்ஸுடனும் ஆண்டனி என்ற மகனுடனும் நியூயிங்டன் பள்ளியிலே தான் தங்கியிருக்காரு. அக்டோபர் பதினைந்து இரவு மாணவர்களை தூங்க சொல்லிட்டு இவரும் தன்னுடைய அறைக்கு தூங்க செல்றாரு. ஆனா அந்த இரவு யாராலையுமே மறக்க முடியாத ஒன்னா மாறுது. கிளெமாண்டிலாஹே சுட்டுக் கொல்லப்படுகிறார். இரவு பன்னெண்டு மணி அளவுல ஒரு துப்பாக்கி சத்தம் கேக்குது.
திடீர்னு கிளமாண்டிலாஹியோட மனைவி எழுந்து பாக்குறாங்க. அப்போ கிளமாண்டிலாஹி ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. உடனே அங்க இருக்கிற மாணவர்கள் இந்த துப்பாக்கி சத்தம் கேட்டு மாணவர்கள் கிளமாண்டிலாவோட அறைக்கு வந்து பார்த்தபோது கிளமாண்டிலாஹே இறந்து கிடந்தாரு. மாணவர்கள் போலீசுக்கு தகவல் தெரிவிச்சு அடுத்த நாள் காலையில போலீஸ் சம்பவ இடத்துக்கு வராங்க. போலீசார் நடத்திய விசாரணையில இரண்டு பிரபல ஜமீன்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிய வருது. அதாவது கடம்பூர் ஜமீன், சிங்கம்பட்டி ஜமீன். இந்த செய்தி இரண்டு ஜமீன் குடும்பங்களுக்கும் போய் சேருது. ஆனா கடம்பூர் ஜமீனை விட சிங்கம்பட்டி ஜமீன் பணபலத்திலையும் அதிகாரத்திலையும் ரொம்ப சிறந்தவரா இருக்காரு. அதனால தன்னுடைய மகனை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக சிங்கம்பட்டி ஜமீனை அப்ரூவரா மாற சொல்றாரு. சிங்கம்பட்டி ஜமீன் அப்ரூவரா மாறி தான் இந்த கொலையை செய்யல அப்படின்னும் கடம்பூர் ஜமீன் தான் இந்த கொலையை செய்தான் அப்படின்னும் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. போலீஸும் விசாரணையில கடம்பூர் ஜமீன் தான் இந்த கொலையை செய்தான் அப்படின்னு கடம்பூர் ஜமீனை மதுரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறாங்க. எப்படியும் கடம்பூர் ஜமீனுக்கு தான் தண்டனை கிடைக்க போகுதுன்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இங்கதான் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுது. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த வழக்குல எதிர்பார்க்காத திருப்புமுனையாக சென்னையின் பிரபல வழக்கறிஞர் எஸ் சுவாமிநாதன் கடம்பூர் ஜமீனுக்கு ஆதரவா வாதாடுறாரு. மாணவர்களிடம் விசாரணை நடத்திய போது அவர்களுடைய கருத்துக்கள் முன்னுக்கு பின்னும் முரணாகவே இருந்தது. இதனால் இந்த வழக்கு மதுரை நீதிமன்றத்திலிருந்து பாம்பே நீதிமன்றத்துக்கு மாற்றப்படுது. பாம்பே நீதிமன்றத்துல பிரபல வழக்கறிஞர் வாடியாவுடன் சுவாமிநாதனும் சேர்ந்து இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு. இந்த கொலையை பார்த்த ஒரே சாட்சியான கிளெமெண்டிலாஹேவின் மனைவி அவசர அவசரமா யூரோப்கே அனுப்பி வைக்கப்படுறாங்க. இதனால இந்த வழக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. பாம்பே நீதிமன்றத்துல நீதிபதி லார்ட் மெக்லாய்ட் முன்னாடி இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. வாடியாவும் ஆஜராகி சிங்கம்பட்டி ஜமீனை குறுக்கு விசாரணை செய்யறாரு. அப்போ சிங்கம்பட்டி கொடுத்த வாக்குமூலம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதாவது கடம்பூர் ஜமீன் சிங்கம்பட்டி ஜமீன் இந்த வாக்குமூலத்துல கடம்பூர் தான் இந்த கொலையை செய்ய முழுசா திட்டமிட்டதாகவும் தான் கூட இருந்து பார்க்க மட்டும்தான் செஞ்சேன் அப்படின்னு வாக்குமூலத்துல சொல்றாரு. இது மட்டும் இல்லாம மூணாவது மாடியில இருந்து அந்த டுவெல் போர் கன்னை கீழே தூக்கி போட்டதாவும் சொல்றாங்க. ஆனா அந்த துப்பாக்கிக்கு எந்த ஒரு சேதாரமும் ஏற்படல. இது விசாரணையில தெரிய வருது. மேலும் மற்ற மாணவர்கள் கிட்ட விசாரணை நடத்தும் போது அந்த மாணவர்கள் யாருமே கடம்பூர் தான் இந்த கொலையை செஞ்சான் அப்படின்னு எந்த வாக்குமூலமும் கொடுக்கல. இதனால கடம்பூர் இந்த கொலையை செய்யவே இல்லை அப்படின்னு தெளிவா தெரிய வருது. ஆனா யார் தான் இந்த கொலையை செஞ்சிருப்பாங்க? சிங்கம்பட்டி ஜமீன் தன்னுடைய வாரிசை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக மாஞ்சோலை பகுதியில இருக்கிற எண்பத்தஞ்சாயிரம் ஏக்கரை குத்தகைக்கு விட்டு தான் இந்த வழக்கவே நடத்துறாரு. இதனால சிங்கம்பட்டி ஜமீன் தான் இந்த கொலையை செய்திருப்பாரு அப்படின்னு நிறைய கேள்விகளும் இந்த சமயத்துல எழுது. இந்த வழக்கோட தீர்ப்பு நாளும் வருது. நீதிபதி லார்ட் மெக்லாய்ட் பிரிட்டிஷ் ஆடையில நீதிமன்றத்துக்கு வராரு. அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே இவர் பிரிட்டிஷ்க்கு ஆதரவாதான் தீர்ப்பு கொடுக்க போறாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கடம்பூர் ஜமீன் விடுவிக்கப்பட்டான். ஆனா உண்மை குற்றவாளி யாருன்னு இப்ப வரைக்கும் தெரியவே இல்லை. நூற்றி ஐந்து வருடங்களாக இந்த வழக்கு ஒரு மர்மமான வழக்காவே இருந்துகிட்டு வருது. இந்த கொலைய யார் தான் செஞ்சிருப்பாங்க? ஒருவேளை சிங்கம்பட்டி ஜமீன் வாரிசு செஞ்சிருப்பாரா? இல்ல கடம்பூர் ஜமீனை பழிவாங்கணுன்ற நோக்கத்தோடு யாராவது செஞ்சிருப்பாங்களா? இது இல்லாம Clementdelahaye புதிய தலைமை ஆசிரியராக வந்துவிடக் கூடாதுன்னு வெளியிருந்து யாராவது வந்து இந்த கொலைய செஞ்சிருப்பாங்களா? இப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கு. ஆனா இது எதுக்குமே இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடைக்கவே இல்லை. இந்த வழக்கு முடிந்த பிறகு இந்திய சட்டத்துறையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது. ஒரு இந்தியர் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் அது ஒரு பிரிட்டிஷ்காரர் மட்டுமே தீர்வு சொல்ல முடியாது அப்படின்னு நிறைய மாற்றங்களை கொண்டு வராங்க. ஆனா இன்று வரைக்கும் முடிவு கிடைக்காத ஒரே கேள்வி, கிளெமாண்டிலாவை யார் கொன்றது? இந்த வழக்கு முடிவடைந்து விட்டது என்று சொல்லப்பட்டாலும் இந்த மர்மமான கொலை இன்றளவும் உயிருடன் தான் இருக்கிறது. மீண்டும் ஒரு குற்ற சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன்.